என்ன? இங்க வீடு ஏதாவது வாடகைக்கு கிடைக்குமா?
தம்பி, இங்கே டீ மட்டும் தான்ப்பா கிடைக்கும்.
சரி போடுங்க. உங்க ஜோக்கு மாரி இல்லாம டீயாவது நல்லா இருக்கட்டும். ஆ சொல்றா. டேய் இன்னும் இல்லடா. இன்னும் ரெண்டு நாள்ல வீடு கிடைக்கலன்னா செத்தேன்டா நானு.
ஹலோ தம்பி, வயசு பையன் இப்படிலாம் பேசலாமா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் போராடணும்ப்பா.
அ, அ. டேய் மச்சி இரு நான் திருப்பி கூப்பிடுறேன். அ சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். நானே ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கேன்.
ஆ, என்ன சிக்கல் சொல்லு, நான் கேட்குறேன்.
அ ம். சரி வாங்க அப்படி போய் உட்காரலாம்.
ஆ, இடியாப்பத்தை பிரிச்சு போட்டு நூடுல்ஸா சாப்பிட்ற வயசை வச்சுக்கிட்டு.
ஒண்ணும் இல்ல சார். நான் ஒரு பொண்ண சின்சியரா லவ் பண்ணிட்டுருந்தேன். அவளும் உன் கூட நூறு வருஷம் வாழணும்னு சொல்லிட்டு அ
எத்தனை வருஷம்பா?
அ நூறு வருஷம் சார்.
மேல சொல்லு.
இப்படிதான் என் காதல் உருகி உருகி போயிடுச்சு சார். இந்த மனசு வலிக்கு யார் சார் காரணம்?
போதும்பா, உனக்கு நான் என் வீட்டையே தரேன்ப்பா.
ஐயோ சார்! வீடெல்லாம் தர வேணாம் சார். வாடகைக்கு விட்டா போதும்.
மனசுல இவ்வளோ வலிய வச்சுக்கிட்டு எப்படிப்பா நகைச்சுவைலாம்?
அ. அது அப்பப்போ பிராக்டிஸ் பண்ணுவேன் சார்.
ம், அதோ தெரியுது பாத்தியா, வெள்ளை கலர் பில்டிங், அதுதான் நம்ம வீடு.
அ. என்ன சார் வாசப்படி எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க?
அட, அது கொல்லப்புறம்பா, வாசல் முன்னாடி இருக்கு. நீ என்ன பண்ற, காலையில பத்து மணிக்கு வந்துரு. ஐயாயிரம் ரூபாய் வாடகை, ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ். அக்ரிமெண்ட்லாம் நான் ரெடி பண்ணிடுறேன், நீ சைன் போட்டா போதும்.
Sir tea.
<laughs> பாத்தியா, பேசிட்டு இருக்கும் போதே டீ வந்துருச்சு. நல்ல சகுனம்.
அ, அ.
சரிப்பா, நீ வந்துரு.
அ.
தம்பி, அட வாப்பா.
அ. அ. ஓ!
ம், வந்துரு.
<laughs> அ. Sir thank you sir.
அட இருக்கட்டும்பா.
என்ன இவரு பாட்டுக்கு வந்தாரு, வீடு குடுக்குறேன்னு போயிட்டாரு. ம். இதுக்கு இந்த ஜோக்கே பெட்டரு.
யாரு?
வீடு வாடகைக்கு சார்ட்ட கூட நேத்தே பேசிட்டேன் மேம்.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேப்பா.
என்னையவா? அ தெர்லீங்களே.
சரி, உள்ள வந்து உட்காரு வா.
ஆ. ம். ம்.
உட்காரு.
அ.
நீ உட்கார்ப்பா, நான் அது வந்துடுறேன்.
ஆ சரிங்க மேம்.
தம்பி பரவாயில்லையே, கரெக்ட் டைமுக்கு வந்துட்டியே.
அ அ சார்.
ஆ பரவாயில்ல, உட்காரு உட்காரு. ம், இந்தாப்பா அக்ரிமெண்ட்டு, படித்து பார்த்து சைன் பண்ணிடு.
ஆ. ஆ.
ஆ, அப்புறம் தம்பி, ரெண்டு நாளாக வாடகை திருப்பி கேட்குறது, அஞ்சு நாளாக அட்வான்ஸை திருப்பி கேட்குறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது.
அ ரெஜிஸ்டர்ட் அ. ஆ. ஐயோ சார்! சத்தியமா அப்படிலாம் பண்ண மாட்டேன் சார்.
Very good. சரி, நீ சைன் பண்ணிட்டு இரு, நான் போய் ஒரு ரூம் சாவி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ okay sir. அ அ அ ஐயய்யோ!
இந்தாப்பா மசால் வடை சாப்பிடு.
மேம் பரவால்ல.
அதெல்லாம் கூச்சப்படக்கூடாது, சாப்பிடணும். இந்தா, பரவாயில்ல சாப்பிடு. ம்.
அ ஆ.
ஆனாலும் தம்பி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகமா இருக்கே.
அ அ அப்படிங்களா மேம்? அ தெர்ல, ஞாபகம் வந்தா சொல்லட்டுமா?
ம், சரி நீ சாப்பிடு.
அ. ஆ சரிங்க மேம். ஆ. ம். வேணாம். சைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம். ம். ம் ரெஜிஸ்டர்ட் நேம் ஆஃப் ஆ ஓகே. ம். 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 ஐயோ! அ. ம். ம். என்ன எல்லாம் அபசகுனமாவே நடக்குது? ச்ச ச்ச இருக்காது. ம். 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 இப்ப சாப்பிடுவேன்ல வடைய. அப்பா! ம். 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 இந்த வடைய ஏற்கனவே சாப்பிட்டா மாரியே இருக்கே. ம். ஆ அந்த வடை தான்டா இது. ஐயய்யோ! இல்ல, இல்ல, இல்ல இருக்கக்கூடாது. ம். ம். ஆ. அ. அ. ம். ம்.
ரெண்டு பேரும் ஏன் பேயை பார்த்த மாதிரி கத்துறீங்க?
அப்பா, யார் இவன்?
தம்பி நம்ம வீட்டுக்கு புதுசாக குடி வராருமா.
சார் யார் இது?
<laughs> என்ன அப்பான்னு என் பெரியம்மாவை கூப்பிட முடியும், நான் பெத்த பொண்ணுதாம்மா கூப்பிட முடியும்.
ஏன்டா இந்த கதையில ஒருத்தன் கூட நல்ல காமெடி பண்ண மாட்டேங்கிறான்?
அப்பா, ஏன் கண்டவனுக்கெல்லாம் வீடு குடுக்குறீங்க?
ம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. தம்பி வாழ்க்கையில அப்படி ஒரு சோகம். ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லி ரெண்டு மாசத்துல ஏமாத்தி விட்டு கோஸ்டிங் பண்ணியிருக்கா.
ம்.
பாவம், அவரோட அப்பா அம்மா கிட்ட அந்த பொண்ணை பத்தி சொல்லிட்டு அவளையும் ஊருக்கு கூட்டிட்டு போக முடியாம, தம்பியும் ஊருக்கு போகாம இங்கேயே தங்குற நிலைமை வந்துருச்சு.
சார், இப்பவே என்னோட ரெண்டு அட்வான்ஸ் ரெண்டையும் திருப்பி குடுங்க சார்.
என்னப்பா இப்பதானே சத்தியம் பண்ண, ரெண்டுத்தையும் உடனே கேட்க மாட்டேன்ட்டு.
அ அதான் கிள்ளி பால் ஊத்தலல்ல.
ஆ?
ஆ,
சார் எது என்னமோ சார், எனக்கு இந்த வீடு வேணாம் சார்.
அது உன்னோட ப்ராப்ளம்ப்பா. நான் அட்வான்ஸை மூணு மாதம் கழிச்சு தான் தருவேன். இந்தா சாவியை புடி, எனக்கு வெளியே வேலை இருக்கு. அம்மாடி, தம்பிக்கு அவரோட போர்ஷனை கூட்டிட்டு போய் காட்டிடுனா.
ஏண்டா பேட்சப் பண்ண வேற வழியே இல்லன்ட்டு என் வீட்டுக்கே வந்துட்டியா?
எங்களுக்கு வேலை வேலை இல்ல பாரு.
அப்புறம் எதுக்குடா என் வீட்டுக்கு வந்த?
ஏய், உங்க அப்பன் தான் வம்படியா என்கிட்ட வீடு வாடகைக்கு இருக்கு வாங்கன்னா. நீ இங்க இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் சுடுகாட்டுல போய் தங்கியிருப்பேன்டி.
உனக்கு கூடி சீக்கிரம் அந்த நிலைமை தான் வரப்போகுது பாரு.
ஏய், நீ இருக்கிற இடத்துல தங்குறதுக்கு அது எவ்வளவு பரவாயில்லடி.
வா, தலை இழுத்து.
என்ன தீப்பொட்டி சைஸ்க்கு இருக்கு? ஏன்டி இந்த ரூம் காடி உங்க அப்பா அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறான்?
ஈ ஆம், ஆணி எங்கேயுமே அடிக்கக்கூடாது, சவுண்டா பாட்டு கேட்க கூடாது, ஹெவியா டான்ஸ் ஆடக்கூடாது,
டபுள் டேப் போட்டுக்கிறேன் மேடம். மூணு வாக்கோட முடிச்சுக்கிறேன் மேடம்.
முக்கியமா தம்மு தண்ணிலாம் அடிக்கவே கூடாது.
பழக்கம் இல்லை மேடம்.
அப்புறம் நீங்க குளிக்கிறீங்களோ இல்லையோ, செவ்வா வெள்ளியாச்சுன்னா வீட்டை ஃபுல்லா க்ளீன் பண்ணணும்.
சரிங்க புரோக்கர்.
என்னது?
சரிங்க மேடம்.
ச்சே, என் பொண்ணுக்கு எவ்வளோ பொறுப்பு வந்துருச்சு. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இந்தாம்மா குடி. இந்தா தம்பி.
தேங்க்ஸ்மா. ஐயோ
ஏமா, இந்த தம்பியை நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி உனக்கு தோணல? பாத்து பாத்து பாத்து.
ஆ போச்சுடா.
அது வந்து
கேட்குறாங்களா சொல்லு.
எனக்கு தெரியலமா.
எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதோ?
நீ என்னதான் இந்த எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணாலும் எண்ணி ஏழு நாள்ல உன்னை இந்த வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கிறேன்.
மூணு மாதம் தங்கி இருந்து என் அட்வான்ஸை திருப்பி வாங்காமல் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன்டி. உன்னால் ஆனதை பார்த்துக்க.
சீப்ப.
சிப.